விவசாயத்தையும் விவசாயிகளையும் காப்பாற்றுவதற்காக மக்கள் டிவி எடுத்துக்கொண்டிருக்கிற முயற்சிக்கு ஒரு விவசாயி என்கின்ற முறையிலே என்னுடைய நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். பொதுவாக விவசாயம் லாபகரமாக இல்லை, அதனால் நஷ்டம் வருகிறது என்று விவசாயத்தை விட்டுவிட்டு விவசாயிகள் வெளியேறி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உண்மையிலேயே விவசாயம் நஷ்டமானதில்லை, லாபகரமானது தான். இந்த விவசாயத்தையும் விவசாயிகளையும் இந்த விவசாய பூமியில் தங்க வைக்க வேண்டும் என்பதற்காக மட்டுமே என்னுடைய பல்வேறு அலுவல்களுக்கு மத்தியிலேயும் விவசாயத்திலே நடைமுறையிலே சாத்தியமானவைகளை செய்து இது வெற்றிகரமாகத்தான் இருக்கிறது, லாபகரமாகத்தான் இருக்கிறது என்பதனை பலரையும் தெரிந்து கொள்ள வைத்து அதன் மூலமாக அவர்களையும் இந்த முயற்சியிலே ஈடுபட வைப்பதற்காகத்தான் தொடர்ந்து முயற்சித்து கொண்டிருக்கிறோம். நெல்லை கூட லாபம் இல்லை என்று சொல்வார்கள். இல்லை, நெல்லிலேயும் லாபம் வருகிறது. ஆனால் விவசாயிக்கு தண்ணீரும் உரிய காலத்திலே பட்ட பருவத்திலே மழையும் வேண்டும், தண்ணீர் வேண்டும், தண்ணீருக்கு உத்தரவாதம் வேண்டும். இருந்தால் விவசாயம் நெல்லும் லாபகரமானது தான். ஆனால் அதே நேரத்தில் வெறும் நெல்லை மட்டும் அவன் பற்றி கொண்டிருக்காமல் பணப்பயிர்களை செய்வதன் மூலமாக லாபகரமாக விவசாயத்தை மாற்றலாம். அதை எல்லோரும் பின்பற்ற வேண்டும். அதற்கு அரசாங்கமும் அவர்களை உரிய முறையில் பயிற்றுவித்து அவர்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்து அவர்களை அந்த முயற்சியை பாதுகாக்க வேண்டும் என்று நான் கருதுகிறேன். அந்த வகையிலே முன்னுதாரணமாக நடந்து கொள்ள வேண்டும் என்று விரும்பிய காரணத்தினாலே தான் என்னவெல்லாம் செய்தால் விவசாயிக்கு லாபம் வரும் என்பதனை ஒன்றொன்றாக நான் பரீட்சித்து பார்க்கிறேன். அப்படி பரீட்சித்து பார்த்த வகையில் பல இடங்களுக்கு சென்று பல்வேறுபட்டவனுடைய அனுபவங்களை பெற்று இந்த மிளகாய் சாகுபடியை நான் நடத்தி கொண்டிருக்கிறேன். விவசாயத்தை ஒரு குறிப்பிட்ட முறையில் திட்டமிட்டு சரியாக செய்தால் லாபமாக வருகிறது. இதில் சரியான ரகங்களை தேர்வு செய்ய வேண்டும். அதை உரிய முறையிலே விதை நேர்த்தி செய்து நடவு நடுவது, உரம் கொடுப்பது, இந்த வேலைகளெல்லாம் தொடர்ச்சியாக செய்ய வேண்டும். அப்படி செய்தால் இது ஒரு ஏக்கருக்கு இருபதிலிருந்து முப்பது டன் வரைக்கும் சாகுபடி கிடைக்கிறது. இதில் மார்க்கெட்டிங் நமக்கு அமைவதை பொறுத்து, விலை கிடைப்பதை பொறுத்து ஒரு ஏக்கருக்கு ஒன்றரை லட்சம் ரூபாய் லாபம் கிடைக்கிறது. ஒன்றரை லட்சம் ரூபாய் லாபம் கிடைக்கிற போது ஒன்றரை லட்சம் ரூபாய் செலவும் வருகிறது. அப்போ அந்த செலவை சராசரி விவசாயி சந்திப்பதற்கு வங்கிகள், அரசாங்கங்கள் கவனம் எடுத்துக்கொண்டு அவர்களுக்கு உதவினால் எல்லோரும் செய்யலாம். இதில் நல்ல ரகங்களை தேர்ந்தெடுக்கிற முறையிலே எழுபத்தி நாலு எழுபத்தி எட்டு என்கின்ற ரகம் ஒன்று, பிரியங்கா என்கின்ற ரெண்டு ரகங்கள் நான் இந்த கடந்த இரண்டு மூன்று ஆண்டுகளாக பயிரிடுவதன் மூலமாக அந்த சரியான விவசாயிக்கு தாங்கி அவனுக்கு வருமானத்தை தரக்கூடியதாக இருக்கிறது. ஒரு ஏக்கருக்கு எண்பது கிராம் விதை போதும். அதை மேட்டை பாத்தி அமைத்து அதிலே நாம் விதைகளை சரியான முறையிலே போட்டு அது தண்ணீர் பாய்ச்சி கொண்டு வந்தால் போதுமான அளவாக இருக்கிறது. அந்த எண்பது கிராமுக்கு கிட்டத்தட்ட மூவாயிரம் ரூபாய் விதைக்கு செலவாகிறது. ஒரு நான்கைந்து முறை உழவு நடத்தியதற்கு பிறகு கடைசி உழவில் ஒரு ஏக்கருக்கு இரண்டு மூட்டை என்கிற அளவில் காம்ப்ளெக்ஸ் ஃபேக்டம்பாஸ் காம்ப்ளெக்ஸ் வந்து போட்டுட்டு கடைசி உழவை முடித்து ரெண்டரை அடி கணத்திலே பாரமைக்க வேண்டும். அப்படி பாரமைச்சதுக்கு பிறகு அதில் ரெண்டு அடிக்கு ஒரு செடி வீதம், மிளகாய் செடி வீதம் நடணும். அப்படி நட்டதுக்கு பிறகு ஒரு பதினஞ்சாவது நாளில் களை எடுத்துட்டு வேருக்கு மண் சேர்க்கணும். திரும்ப ஒரு இருபது நாள் இடைவெளியில் கம்ப்ளீட்டாக பாரெல்லாம் உடச்சி விட்டுட்டு திருப்பி மண் அணைச்சி, இது வார தண்ணி வந்து வந்து நான்கு ஐந்து நாட்களுக்கு ஒரு தண்ணி தொடர்ந்து வரணும். தண்ணியும் தண்ணி பாய்ச்சல் இருக்கணும். இப்படி வந்தால் நாற்பத்தி அஞ்சாவது நாளில் பூ எடுக்க ஆரம்பித்தோம். நாற்பத்தி அஞ்சாவது நாளில் பூ எடுக்க ஆரம்பித்து அறுபது நாளில் முதல் காய் எடுக்கலாம். ஒரு நான்கு மாதங்கள் தொடர்ந்து ஒரு பதினைந்து நாள் இடைவெளியில் காய்கள் பறிக்கலாம். ஒவ்வொரு பதினஞ்சு நாள்லேயும் நம்ம தோட்டக்கலைஞருடைய ஆலோசனையை பெற்று குன்றக்குடியில் இருக்க கேவிகேனுடைய வழிகாட்டுதலோடு என்னென்ன மருந்து உரங்களை பயன்படுத்தினால் நல்லது என்று மொத்தத்தில் ஆர்கானிக்கும் முக்கியத்துவம் கொடுத்து அதே நேரத்தில் லாபகரமாக்குவதற்கு ரசாயன உரங்களையும் மருந்துகளையும் தெளித்து இந்த இதை கொண்டு வருகிறோம். அதற்கு பிறகு ஒவ்வொரு மாதமும் களை எடுக்கணும். ஒவ்வொரு மாதமும் களை எடுத்து முடிஞ்சோடனே உரம் கொடுக்கணும். இப்படி தொடர்ந்து இந்த செடியை மிளகாயை நம்ம பராமரிக்கிற போது ஒரு எட்டு மாதத்துலேருந்து பத்து மாதம் வரைக்கும் நல்ல பலன் தருகிற வகையில் இதை பராமரிக்கலாம். அப்படி தொடர்ந்து எடுக்கும்போது எங்களுக்கு ஒரு ஏக்கருக்கு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி டன், கடந்த ஆண்டு இருபது டன் வந்தது. இன்னும் மீத காலம் இருக்கிறனால இந்த ஆண்டு ஒரு இருபது இருபத்தஞ்சாவது எட்டும் என்று கருதக்கூடிய அளவிற்கு ஈல்டு கிடச்சிக்கிட்டு இருக்குது. ஆனால் இந்த ஆண்டில் என்ன சிரமம் அப்படின்னா அதிகமான வெயில், தண்ணியை வந்து சரியாக கொடுக்க முடியல. அதில் இல்லைன்னா முப்பது டன்னை எட்டுறதுக்கு தகுந்த மாதிரி திட்டமிட்டு என்ன குறைபாடுகள் எல்லாம் கடந்த ஆண்டில் இருந்துச்சோ அதையெல்லாம் நீக்கி ஒரு நம்ம ஒரு இலக்கை அடைகிற அளவுக்கு இதை தயார் பண்ணியிருந்தோம். தயார் பண்ணியிருந்தாலும் இயற்கை நம்ம ஒத்துழைக்கலை. விவசாயிக்கு அதுதானே பாதகமாக அமையுது. அந்த காரணத்தினால வந்து என்ன இருந்தாலும் நம்ம இந்த ஆண்டு கூலி உயர்ந்திருக்கிறது. சரியான அந்த விலை கிடைக்கல இந்த வருஷம். இதெல்லாம் இருந்தால் கூட கடந்த ஆண்டு கிடைச்ச அளவுக்கு ஒன்றரை லட்சம் ரூபா ஒரு ஏக்கர் கிடைக்கலைன்னாலும் ஒரு லாபகரமாக ஒரு ஐம்பதாயிரம் ரூபாயிலிருந்து ஒரு லட்சம் ரூபா இன்னும், ஏன்னா முடிவுக்கு வராதனால இதை நம்ம வரையறையாக சொல்ல முடியாது, கிடைக்கக்கூடியதாக தான் இருக்குது. அதனால் இந்த மிளகாய் லாபகரமானது. இதை ஒரு விவசாயிகள் எல்லாருமே இதை கொஞ்சம் கொஞ்சம் அவங்கவுங்க இடத்துக்கு நிலைமைக்கு தகுந்த மாதிரி இதை பண்ணணும். பண்ணுனா விவசாயம் லாபகரமானது தான். விவசாயத்தை விட்டு விவசாயி ஓட வேண்டிய அவசியமே இல்லை. அரசாங்கங்களும் நிறைய உதவி பண்ணுறாங்க. மிளகாயில் அதிகப்படியான மகசூல் எடுக்கணும்னா எவ்வளவுக்கு எவ்வளவு தொழு உரம் கொடுக்குறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு நல்லது. தொழு உரம் கொடுத்துட்டு சரியான நேரங்களில் உரமிடுதல். நல்ல தொழு உரம் கொடுத்ததுக்கு பிறகு ஒவ்வொரு முப்பது நாளும் காம்ப்ளெக்ஸ் தான் கொடுக்கணும், வேறு எந்த உரமும் கொடுக்க வேண்டியதில்லை. அதுக்காக அதே நேரத்தில் பூச்சிகளுக்கு காய்ப்பூச்சி, இந்த இதில் பல்வேறு நோய்கள் வருது. நோய்களுக்கெல்லாம் நம்ம உரிய மருந்துகளை கேட்டு அந்த மருந்துகளை கொடுக்கணும். ஒவ்வொரு மருந்து கொடுக்குற போதும் பயிர் ஊக்கிகள் காய்ப்பு திறனை அதிகப்படுத்த, அதிகப்படியாக பூக்கிறதுக்கு இதுக்கெல்லாம் மருந்து நம்ம சேர்த்து கொடுக்கணும். இந்த பூக்க வைக்கிறதுக்கும் காய்களை நிறைய காய்க்க வைக்கிறதுக்கும் அது உதவியாக இருக்குது. ரசாயன உரங்கள் மருந்துகள் என்னென்ன வேணுங்கிறது நோய் அப்பப்போ ஏற்படுறதுக்கு தகுந்த மாதிரி அந்த மருந்துகளை எல்லாம் பயன்படுத்தணும். ஒவ்வொன்றுக்கும் நம்ம மருந்து கொடுக்கணும். காய்ப்புழுவா காய்ப்புழுவுக்கு மருந்து கொடுக்கணும். பூஞ்சானம்னா பூஞ்சானத்துக்கு மருந்து கொடுக்கணும். தொழிலாளர்கள் ரொம்ப அவசியம் கிடைக்கணும். தொழிலாளர்கள் நிறைய கிடைச்சா தான் நம்ம அந்த வேலையை முதல்ல ச வெற்றிகரமாக நடத்த முடியும். ஏன்னா ஒரு பகுதி லாபகரமான பகுதியை மட்டும் சொல்லிவிட்டு அதில் இருக்கிற சங்கடங்களை சொல்லலைன்னா அதை செஞ்சுட்டு சிரமப்படுவாங்க. ஒரு ஏக்கர் விவசாயம் பண்ணணும்னு சொன்னால் ஒரு பத்து தொழிலாளர்கள் கட்டாயமாக தினம் வேலை பார்க்கணும். ஒரு நாலு ஏக்கர் பார்க்குறோம், மூணு ஏக்கர் பார்க்குறோம்னா முப்பது பேர் நாற்பது பேருங்கிற எண்ணிக்கையில் வேணும். ஏன்னா காய்க்க தொடங்கிருச்சுன்னா ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை காயை எடுத்துக்கிட்டே இருக்கணும். எடுக்கணுங்கிற போது அந்த சுழற்சி முறையில் இன்றைக்கி ஒரு நாற்பது சென்டில் எடுக்கிறோம், முப்பது சென்டில் எடுக்கிறோம். இது முடிஞ்ச உடனே அடுத்த பகுதி அந்த அடுத்த ரவுண்டு வர்றதுக்கு தகுந்த மாதிரி அதை எடுக்கலைன்னு சொன்னால் காய் பழுத்து போயிடும். அதெல்லாம் ஆக விடாமல் தொழிலாளர்கள் ரொம்ப முக்கியம். இதில் ரொம்ப க முக்கியமே வந்து தண்ணியும் தொழிலாளர்களும் தான். தண்ணி பாதிப்பு இல்லாமல் வச்சுக்கணும், தொழிலாளர்கள் நிறைய வேணும்.